நீட் தேர்வு மோசடிகள் நாட்டு மக்களின் உள்ளங்களில் ஊறியிருப்பதாக அமைச்சர் பொன்முடி விமர்சனம் செய்துள்ளார். மறைந்த முன்னாள் அமைச்சர் AG Govindasamy மற்றும் இடஒதுக்கீட்டு போராட்டத்தில் உயிர்நீத்த தியாகிகளுக்கு சுமார் 10 கோடி ரூபாய் செலவில் விழுப்புரம் அருகே உள்ள வழுதரெட்டி பகுதியில் கட்டப்பட்டு வரும் மணிமண்டப பணியினை அமைச்சர் பொன்முடி நேரில் ஆய்வு செய்தார். பின்னர் பேட்டியளித்த அமைச்சர் பொன்முடி, நீட் தேர்வு வேண்டும் என பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கூறி வரும் நிலையில் நீட் தேர்வு கூடாது என சொல்லும் பாமக பாஜகவுடன் கூட்டணி வைத்து இடைத்தேர்தலை சந்தித்ததாக விமர்சித்தார்.
அண்ணாமலையோடு தான் இங்கே நீட்டுத் தேர்வே கூடாது என்று சொல்லுகிற பாட்டாளி மக்கள் கட்சியும் கூட்டணி வைத்து இந்த தேர்தலை சந்தித்தார்கள் என்பதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஆகவே கொள்கை அடிப்படையிலே இந்த நம்முடைய தளபதி அவருடைய தலைமையில் இருக்கிற இயக்கங்கள் எல்லாம் தமிழகத்தில் மட்டும் இதுவரை இருந்தது. இப்பொழுது இந்திய அளவிலே நீட்டுத் தேர்வுக்கான எதிர்ப்பும் வலுத்திருக்கிறது. உச்ச நீதிமன்றமும் நேற்று அதற்கான ஆணைகளை எல்லாம் பிறப்பித்திருப்பதை பார்க்கிற பொழுது நீட்டுத் தேர்வினுடைய மோசடிகள் தமிழகத்து மக்கள் மட்டுமல்ல, இந்திய மக்களுடைய உள்ளங்களிலே ஊறி இருக்கிறது என்பதற்கு அடையாளம்தான் அதெல்லாம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.